நண்பர்களே, இப்போ இந்த கயிறில் மணியை மாட்டிட்டு நான் பாருங்கள் ஒரு இடத்துல கட்டியிருக்கிறேன். கட்டி இழுத்து கொண்டு வந்து இங்கே பாருங்கள், ஆள்காட்டி விரலில் ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு கட்டை விரலை பிடிச்சி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். பாருங்கள், மூக்குக்கிட்ட வச்சுக்கிறேன். இப்போ இது தொங்கிட்டு இருக்குது. நான் மொட்டை மாடியில் பயிற்சி பண்ணுறதுனால இது லேசாக ஆடும் காற்றுக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அது ஆடாமல் இருக்கிற மாதிரி இடத்துல செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தொங்கிட்டு இருக்கணும். இப்படி நீளமாக இழுத்துட்டு இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது, தொங்கிட்டு இருக்கணும். ரொம்ப தொங்கிட்டு இருக்க இருக்கக்கூடாதுங்க. இதான் கணக்கு. பாருங்கள், இப்போ அளவாக இருக்குது. இப்போது மூக்குக்கிட்ட இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கண்ணை அடைக்கிறோம், இன்னொரு கண்ணில் முதல் மணியை பார்க்குறோம், பிளிங்க் பண்ணுறோம், கண்ணடிக்கிறோம். அடுத்த மணியை பார்க்குறோம், கண்ணடிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மணியாக பார்க்கணும், கண்ணடிக்கணும், கண்ணடிக்கணும். இப்படி அந்த கடைசி மணி வரைக்கும் பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் ஒவ்வொரு மணியாக ரிட்டன் வரணும். இங்கே வந்துட்டோம். இது ஒரு சுத்து. இந்த மாதிரி அஞ்சு முறை செய்யணும். அஞ்சு முறை செஞ்சால் ஒரு பயிற்சி முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நாலு முறை பயிற்சி பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. பாருங்கள், இப்படி என்ன பண்ணுறேன், வலது கண்ணை அடைச்சிக்கிட்டு இடது கண்ணில் பார்க்குறேன். பார்த்து முடிச்சதுக்கப்புறமா இப்போ இடது கண்ணுக்கு நான் மாற்றுறேன். மாற்றிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் பார்க்குறேன். இப்போ என்ன பண்ணுறேன், ரெண்டு கண்ணில் பார்க்குறேன். நல்லா கவனிங்க. ஒரு முறை போயிட்டு வந்தால் ஒரு ரவுண்டு. இந்த மாதிரி அஞ்சு முறை செஞ்சால் ஒரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு பயிற்சியை ஒரு நாளைக்கு நாலு முறை பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஈஸியாக இருக்கும், நீங்களே வீட்டில் பண்ணலாம். இதை செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறனால உங்கள் கண்களுக்கு சக்தி கிடைத்து கண்ணாடி கழட்டி விடலாம். கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்கிறது. எளிமையான பயிற்சி, எல்லாருமே வீட்டிலேயே செய்யலாம். இது நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள்.